வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் சகல சௌபாக்கியங்களும் கேட்டதை தரும் பைரவரை எவ்வாறு வழிபடுவது என்பதை பற்றியும் அவரை வழிபடும் முறைகள் பற்றியும் பார்ப்போம். எந்த கடவுளை எந்த நாளன்று எப்படி வழிபட வேண்டும் என்பது சித்தர்கள் குறிப்பில் இருக்கிறது. பைரவர் மூல மந்திரத்தை சொல்லும் முன்பு ஆச்சாரத்துடன் இருக்க வேண்டும். வடமொழி நன்கு உச்சரிக்க தெரிந்தவரே மந்திரங்கள் எந்த மந்திரங்களையும் சொல்லலாம். இவர் கேட்பதை தரும் இயல்புடையவர். பைரவருக்கு உகந்த விரத நாட்கள் 3 உண்டு. செவ்வாய்க்கிழமை தை மாதம் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்கி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விரதம் இருக்க வேண்டும். பகலில் ஒரு பொழுது மட்டுமே உண்ணலாம். மற்ற நேரங்களில் தண்ணீர் மட்டுமே அருந்திக் கொள்ளலாம். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். மற்றொரு முறையும் உண்டு. சித்திரை மாதம் பரணி நாளன்று பைரவருக்கு விரதம் இருந்தால் நல்ல பயன் கிடைக்கும், கேட்டதை தருவார். மற்றொரு முறை ஐப்பசி மாதம் பரணி நாள் அன்று இரவு மட்டுமே உண்ணலாம். முழு நாள் விரதம் இருந்தால் மிக உத்தமமாக இருக்கும். இந்த விரதத்தை முறைப்படி நாம் செய்தால் வாழ்வில் கஷ்டங்கள் நீங்கி அனைத்து விதமான சந்தோஷமும் கிடைக்கும். சகல சௌபாக்கியமும் கேட்பதையும் தருவார் பைரவர். நன்றி.